ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை சார்பில் காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் கோவூர் ஊராட்சி புது வட்டாரம் மாந்தோப்பு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் சிஎஸ்ஐடிஎஸ் திட்ட நிதியில் ரூபாய் எழுபத்தி இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் மதிப்பீட்டில் வகுப்பறைகளுடன் கூடிய குழந்தைகள் நேய பள்ளிக்கூட புதிய கட்டிடத்தை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்ததைத் தொடர்ந்து அமைச்சர் தா.மோ. அன்பரசன் பள்ளி மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் ஜெயக்குமார், குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் வந்தே மாதரம், குன்றத்தூர் ஒன்றிய குழு துணைத் தலைவர் உமா மகேஸ்வரி வந்தே மாதரம், ஊராட்சி மன்ற தலைவர் ப. சுதாகர், ஒன்றிய கவுன்சிலர் அன்பழகன், வட்டார கல்வி அலுவலர் சுப்புலட்சுமி, வட்டார வளர்ச்சி அலுவலர் ஸ்ரீதேவி, துணைத் தலைவர் ஜமுனா ராணி வேலு, கோவூர் கூட்டுறவு கடன் சங்க செயலாளர் ஜெய்சங்கர், ஒன்றிய உதவி பொறியாளர் வசுமதி, கிராம நிர்வாக அலுவலர் சங்கீதா, பள்ளி தலைமை ஆசிரியர் பிரபாகரன், ஊராட்சி செயலாளர் தணிகாசலம், உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள், அரசு அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
எடுத்துக்கடா.
எடுத்துட்டு அப்படியே சைடில் வாங்க. சைடில் எடுத்தவங்க அப்படியே சைடில் வந்துருங்க.
இதெல்லாம் கோள்கள் சார் மொத்தம்.
யார் பெயிண்டிங்?
உத்திரமேரூர்ல நானும் கூப்பிட்டு வந்தேன். உத்திரமேரூர்
இங்க ஆள் இல்லையா? உத்தரமேரூர்ல இருந்து வந்தாரு, அவன் சரி, எல்லாம் அங்கே தான் இருக்கிறாங்க. எவ்வளோ நம்ம ஸ்ட்ரென்த்துமா? நல்லா பண்ணிருக்காங்க.
சார் பையன் நல்ல புத்திசாலியான காப்பி எழுதிடுவாங்க.
காத்தோட காத்தோட ஒவ்வொரு ரூம் ஒவ்வொரு ரூம்.
பின்னாடி.
<laughs> இந்த எடுத்துட்டு வந்துடும் வந்துடும்.